சரியான தாகம் எடுக்குது, தண்ணீர் குடிக்கலாம் என்று சொல்லி பாசையூர் பகுதிக்கு வந்திருந்தோம். ஆனால் பாசையூர் பகுதி குழாய்களில் தண்ணீர் வர இல்லை. இன்றைக்கு முக்கியமாக சர்வதேச நீர்வள தினம். உலகெங்கிலுமே இந்த நீர்வள தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே நேரம் எல்லா இடமும் இந்த விழிப்புணர்வு சம்பந்தமாக பேசப்படுகிறது. ஆனால் இன்றைய தினம் நாங்கள் பாசையூருக்கு ஒரு அலுவலாக வந்திருந்தோம். வந்திருந்த போதும் தண்ணீர் குடிக்க கையை ஏந்திரம், ஆனால் தண்ணீர் வர இல்லை. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை முக்கியமாக யாழ்ப்பாணத்தின் தங்க திராவகம் என்று சொல்லப்படக்கூடிய யாழ்ப்பாணத்தின் தண்ணீர் இன்றைய இன்றைய நாட்களிலே மிகவும் மாசுபட்டிருக்கிறது. மிகவும் குடிப்பதற்கு உகந்ததல்லாத நீராக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாங்கள் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் வாழக்கூடிய சொந்தங்கள், அதாவது ஒவ்வொருவரும் ஒரு போத்தல் தண்ணீரை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அதாவது யாழ்ப்பாணத்தில் மாதாந்தம் நான் இருநூறு கோடிக்கும் அதிகமாக நீருக்காக மாத்திரம் செலவழிக்கப்படுகிறது. அதாவது ஒரு வீட்டிலே குறைந்தது ஒரு நாளைக்கு இருபது அல்லது நாற்பது லிட்டர் குடிநீர், அதாவது குடிப்பதற்கான நீர் மட்டும் தேவைப்படுகிறது. ஒரு இருபது லிட்டர் குடிநீரின் விலை குறைந்தது இருநூறு ரூபாக ஆகிறது. அது நாளாந்தம் நானூறு ரூபாய்க்கு ஒரு குடும்பம் குடிப்பதற்கு மாத்திரம் நீரை வாங்கி கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே தங்க தண்ணீராக நீர்வளத்தின் சொர்க்காபுரியாக பேசப்பட்ட யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் எல்லா நீர்களும் மாசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒருபுறம் அந்த மலக்கழிவுகள் நீ நிலத்துக்குள் இறங்குகிறது, இன்னொரு விஷயம் அந்த ஒயில், அப்படி பல்வேறுபட்ட முதலாளித்துவத்தின் காரணிகளாலும் யாழ்ப்பாணத்தின் குடிநீர் வேணுமென்று மாசடிக்கப்பட்டதா என்ற கேள்வி எழுகிறது. அதாவது யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் இன்றைய நாட்களிலே தண்ணீரை காசு கொடுத்து வாங்கும் அதே நேரம் போத்தலோடு திரியும் நிலைமை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் இது மக்களின் அசண்டை இனமும் அதைவிட முதலாளித்துவத்தின் ஏகாதிபத்திய குரல்களும் தான் இதற்கு காரணமாக இருக்கும் என்று சொல்லக்கூடியதாக இருக்கும். அதாவது இன்றைய நாட்களிலே நாங்கள் இப்பொழுது நேரம் ஒன்பது மணிதான் ஆகி கொண்டிருக்கிறது. ஆனால் குடிப்பதற்கு இந்த பைப்பிலே தண்ணீர் வரவில்லை. இங்கு வாழக்கூடிய சொந்தங்கள் நேரத்திற்கே முண்டியடித்து குடங்களை பிடித்து குழாய் குழாய் நீர்களை பிடித்துக் கொள்ளும் நிலைமைதான் இருக்கிறது. அதாவது நிலத்திலே குடி குடிக்கக்கூடிய நீர் உகந்ததாக இல்லை. நாங்கள் எங்களது கிணற்றில் கூட அள்ளக்கூடிய நீர் குடிப்பதற்கு உகந்ததாக இல்லை. என்ன காரணம்? இதற்கெல்லாம் நாங்கள் சிந்திக்கிறோமா? சிந்திக்கவில்லை. அதிகமாக எங்களுடைய நீரை மாசடித்திருக்கிறோம். குறிப்பாக யாழ்ப்பாண குடாநாடு அதாவது சுண்ணாம்புக்களினால் ஆனது, குடிப்பதற்கு உகந்த நீரால் ஆனது. ஆனால் இந்த தண்ணீரை குடிப்பதற்கு உகந்த தண்ணீர் இல்லை என்று சொல்லி போலியான பிரச்சாரங்கள் உருவாக்கப்பட்டு இந்த தண்ணீரை குடிப்பதற்கு உகந்தது அல்லாததாக மக்களின் மனங்களிலே இந்த நிறுவனங்கள் மாற்றி அமைத்திருக்கின்றன. அதாவது எங்கோ இருந்து யாழ்ப்பாணத்திற்கு தண்ணீர் வருகிறது. இப்படி பார்க்கும் பொழுது நாங்கள் எல்லாம் படித்தவர்களா என்ற ஒரு கேள்வியும் எம் மத்தியில் எழுகிறது இல்லையா? நாங்கள் தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். TubeTamil-இன் காணொலி ஊடாக இணைந்திருக்கும் போது இப்படியான ஏராளமான விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். நாங்கள் பாஷையூரின் பல்வேறுபட்ட பிரதேசங்களிலும் மக்கள் குடிப்பதற்கு எவ்வாறான அவலங்களை எதிர்கொள்வார்கள் இந்த தண்ணீருக்காக என்ற விஷயங்களையும் பார்க்கலாம். TubeTamil-இன் காணொலிக்காக செந்தூரன். நன்றி.
TubeTamil சொந்தங்கள் எல்லோருக்கும் சுகமான காலை பொழுது வணக்கங்களோடு இணைந்திருக்கிறோம். பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் நாளை பாசையூர் கிராமத்துக்கு அப்படியே நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைய நாள் முக்கியமான கருப்பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த நீர். நீருடைய மகத்துவம் எவ்வாறு பேசப்படுகிறது, நாளளவில் நாங்கள் எவ்வாறு நீரை உபயோகித்துக் கொண்டிருக்கிறோம், இந்த நீருக்காக எவ்வாறு போராட்டங்கள் இன்றைய நாளளவிலே எங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் இந்த நீரை வாங்குவதற்காக பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறாங்க. அன்றாடம் நாங்கள் பல செலவுகளோடு கிணறை உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் அந்த கிணறில் இருக்கிற நீரானது அன்றாட பாவனையின் பொழுது காலகாலத்திலிருந்து இன்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய தன்மைகள் மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. இதனால் நீருக்கான போராட்டங்கள் உலகளவு ரீதியில் இன்று மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கான ஒரு கண்ணோட்டமாகத்தான் நாங்கள் இந்த ஏரியாவை அப்படியே சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு மக்களுடைய பாவனை இந்த நீர் பக்கம் திரும்பி இருக்கிறது, நீருடைய நாட்டம் எவ்வாறு இருக்கிறது, இதை எவ்வளவு கஷ்டத்தோடு நாங்கள் இந்த நீருக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த தன்மைகளுக்காகத்தான் இன்று இந்த பிரதேச வாழ் மக்களோடு நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அந்த வகையிலே ஒவ்வொருவரும் தூர இடங்களில் தான் இந்த நீரை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய கிணறுகள் இருக்க நீர் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவனைக்கு போத நீர் இல்லை அப்படி என்றதுதான் உண்மையான ஒரு தன்மையாக இருக்கிறது அப்படி என்று நான் மன மத மன வேதனையோடு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நன்றி.
Welcome. நாங்கள் அந்த அடிப்படையிலே ஒரு சகோதரர் போத்தலோடு இருந்தார், அவரை நாங்கள் சந்திக்கிறோம். அது அவர் அவர் நாங்கள் இப்பொழுது பாசையூரிலே இருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது வலையை காயப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு சகோதரர் கடத்தொழிலுக்கு போய்விட்டு வந்திருக்கிறார். அவரோடு பேசி பார்ப்போம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
என்ன தொழில் போயிட்டு வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
என்ன மாதிரி உங்களோட பிரதேசங்களை தண்ணீருடைய நிலைப்பாடு இருக்கு?
தண்ணி என்ன குடி தண்ணி கேட்குறீங்களா?
இப்போ குடி தண்ணி தாங்க இருக்கிறோம்.
குடி தண்ணி எங்களுக்கு கொஞ்சம் தட்டுப்பாடு தான்.
எங்கே போய் தண்ணி எடுக்கிற நீங்க?
எங்களுக்கு இந்த லைன் பைப்லாம் மாறுது.
லைன் பைப்பில் வர்றது எனி டைம் வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்குமா, இல்லாட்டி குறிப்பிட்ட அளவு தான் தண்ணி தாராங்களா?
இங்கே அது ஒரு ஒரு மணி நேரம் தருவாங்க.
ஒரு மணி நேரம் தருவாங்க. மற்ற நேரங்களும் உங்களோட எல்லா வீட்டு பாவனைக்கும் தேவையான தண்ணீர் எங்கிருந்து எடுக்கிறீங்க?
ம். மற்றது கிணறுகள்லாம் இருக்குண்ணா.
கிணறு உங்களோட கிணறுல இருக்க தண்ணி குடியக்கூடிய தண்ணி மாதிரி இருக்காங்க?
இல்லை இல்லை, குடிக்க.
குடிக்கிற தண்ணி இல்லை.
ம்.
பெரும்பாலும் காசு கொடுத்து வாங்குற நிலைப்பாடு இருக்கா வீடுகளில்?
சரி, காசு கொடுத்து பண்ணுறதில்ல.
காசு கொடுத்து தண்ணி வாங்குறே இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. என்னாலும் இன்னொரு இடத்துக்கு போய் தான் உங்களோட தண்ணியை பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கு. என்ன அந்த அளவுக்கு நீ உங்களோட அந்த அப்பாட காலங்கள் எல்லாம் தண்ணி எப்படி இருந்தது?
ம் ம்.
உங்களோட கிணறுகள் எல்லாம்
அப்போ தண்ணி குடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ம்.
குடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன காரணத்துக்காக தண்ணி இப்படி மாறி போயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு?
தண்ணி மாறுறதுக்கு ஐடியான்னு சொன்னால் இப்போ எல்லாம் குழாய் கிணறுகளும் அதில் அதில் இது வந்தாக்க அந்த வடிகால் தண்ணிகள் சில நேரம் ஊற்று.
நீர் ஓட்டங்கள் வந்து உட உடபட்டு இல்லையா?
ஓ மாற்றங்க. ஓ
முக்கியமான நிறுவனங்கள் சிலதுகளும் தண்ணீரை வாங்கி கொள்றதாலையும் குழாய் கிணறுகள் அதிகமானதும் கிணத்துக்கான வார நீருடைய தன்மை அதனுடைய நல்ல தன்மைன்றது கெட்டு போயிருக்குது.
ஓ ம்.
அப்படிதான் சொல்ல வாரீங்க இல்லையா?
ஓ அப்படிதான்.
Right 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 right. தண்ணி அப்படின்றது உங்களோட ஒரு பங்குல மிகப்பெரிய சவாலாக தான் இருக்குது. அன்றாட பாவனைக்கு தண்ணி குடிநீரை பெற்றுக்கொள்றது அப்படின்றது மிகப்பெரிய சவால்.
ஓ பெரிய தட்டுப்பாடு. ஓ
அண்ணா உங்களோட பேரை சொல்லலாமே.
எந்த பேர் ரிக்மன்.
ரிக்மன். சந்தோஷம். இன்றைய நாள் பொழுது வந்து ரிக்மன் அண்ணையை சந்திச்சிருந்தோம். தண்ணீருடைய மகத்துவத்தை பற்றி கொஞ்சம் பேசியிருந்தாங்க. அன்றாட வாழ்க்கையில வந்து தண்ணி எந்த அளவுக்கு நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது, அவங்களுடைய பெற்றோருடைய காலத்தை தண்ணி எப்படி இருந்தது, இன்றைய காலங்களில் தண்ணி எப்படி மாறி போயிருக்கின்ற உண்மைத்தன்மையை எங்களோடு தெளிவாகவும் அன்போடு பகிர்ந்த ரிக்மன் அன்னைக்கு அன்பான வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு செய்தியூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம்.
நேய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்பொழுது பாசையூர் பகுதியிலே இருக்கிறோம். மும்முரமாக கடற்தொழில் முடித்துவிட்டு வந்து வலையை பின்னும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய சகோதரர்கள். அவர்களிடம் இந்த தண்ணி சம்பந்தமாக பேசி பார்ப்போம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ஜெனி.
ஜெனி. எங்க பாசையூர் சேர்ந்துறீங்களா? நீங்க தொழிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம். இன்றைக்கு போகல, இன்றைய வெள்ளிக்கிழமை.
அண்டை வெள்ளிக்கிழமை போக இல்லை.
ஆ
என்னன்னா இந்த தண்ணி சம்பந்தமாக தான் பேசி கொண்டிருக்கோம். இன்றைக்கு சர்வதேச நீர்வள தினம்.
ஆ
அந்த அடிப்படையில வந்து நீங்க தண்ணி குடிக்கிறதுக்கு எங்க பெற்றுக்கொள்றீங்க?
குழாய் தண்ணி எங்களோட மாநகர சபை, யாழ் மாநகர சபை இதால் அந்த
மாநகர சபை
அந்த பைப்புல வாரது, குழாயில வாரது, அந்த தண்ணி எத்தனை மணிக்கு நிற்கும்?
பைப் குழாயில் வர தண்ணி வந்து அது
ஆறு மணியிலிருந்து ஏழு மணி மட்டும் வரும்.
ஆறு மணிலேருந்து ஏழு மணி மட்டும் வரும்.
இன்னொரு சகோதரனை சேர்த்துக்கொள்வோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். எனக்கு பேர் குட்டி.
குட்டி. ரெண்டு பேருமே தான் பேசி கொண்டிருக்காங்க. அப்ப எத்தனை மணி மட்டும் தண்ணி விடிய ஆறு மணில இருந்து எத்தனை மணி மட்டும் வரும்?
ஆறு மணியிலிருந்து ஏழு மணி மட்டும் வரும்.
விடிய விடிய ஏழு மணி மட்டும் தான் வரும். ஒரு மணி நேரம்
பின்னேற ஓ பின்னேற மூன்று மணியிலிருந்து நாலு மணி மட்டும்
நாலு மணி மட்டும். நீங்க அதுக்குள்ள எல்லாரும் அந்த தண்ணியை பெற்றுக்கொள்ளுவீங்க.
பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ள முடியாதாக்கள்
பெற்றுக்கொள்ள முடியாதாக இந்த கோயில் வளவில் இருக்கிற இது இருக்குது, அதில் எடுக்கணும் கிணறுல.
எங்களுக்கு கோயில் வளவில் எங்களை இதால் தண்ணி வாரது.
கோவில் வழி அது நல்ல தண்ணியா?
ஓ, அது நல்ல தண்ணி.
ஆமாம், குடி தண்ணி.
உங்களோட வீட்டு தண்ணி என்ன மாதிரி?
வீடு தண்ணி உவர் தண்ணி.
உவர் தண்ணி. ஏன் அது அப்படி?
அந்த கடலில் சார்ந்த இடங்களில் அந்த இது வந்து கூடுதலாக அப்படி தான் இருக்குது.
இங்க இங்க உள்ள ஆட்கள் எல்லாம் போத்தல் தண்ணி காசு கொடுத்து பண்றாங்களா?
பெரும்பான்மையாக இல்லை
பெரும்பான்மையா இல்லை. இங்க உங்களுக்கு கோயில் கிணறு தண்ணி, அதை விட இந்த மாநகர சபை தண்ணியெல்லாம் போது அளவு இருக்கு.
இருக்குது.
குளிக்கிற தண்ணியெல்லாம்
குளிக்கிற தண்ணி அந்த கிணத்து தண்ணியே பாவிக்கணும்.
குடிக்கிறது.
மறதும் கூட அப்பா உங்களோட உங்களுக்கு மூ மூந்த முந்த முந்திய தலைமுறை அவங்கள எப்படி தண்ணி தானே?
அவையில் வந்து கிணத்து தண்ணி, கோயில் கிணத்து தண்ணியை தான் பாவிக்கணும்.
அதனால அப்ப இருந்தே அப்படித்தான் இருக்கு கிணறு.
அப்படி தான்
சரி சரி. இப்ப உங்களுக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
எப்படி தொழில் பாடுகள் போகுது?
தொழிற்பாடு இப்போ சரியான குறைவாக தான் போகுது.
குறைவா தான் போகுது. ஏன், என்ன காரணம்னு யோசிக்கிறீங்க?
என்ன காரணம்னு சொன்னால் தொழில்கள் கூடிட்டு.
ஒரு காலத்துல வந்து கடத்தொழில் தானே உழைக்கக்கூடிய பெரிய துறையெல்லாம் சொல்லுவாங்க.
அப்போ தொழில்கள் வந்து குறைவாக இருந்துச்சு, இப்போ கூடுதலாக கூடுதல்,
இப்ப இந்த படகுகள் கூடிட்டா கூடிட்டு முதல்ல விட கூடிட்டுன்னு சொல்றீங்க, அதனாலதான் குறைவு.
முதல்ல விட கூடுதல்,
வேற ஒன்றும் இல்லையா?
வேறு ஒன்றும் இல்லை.
வெளிநாட்டு இப்ப இல்லாட்டி இந்தியா இல்லாட்டி சீனா படகுகள் வந்து ரோலரால வந்து பாதிப்பு இல்லையா?
ஆ இந்தியா ரோ அது வந்து இந்த சிறுகடலுக்கு வர்ற இல்லை, அது பெருங்கடல்லாம் இந்த அந்த தொழிலை செய்து கொண்டு நாங்கள் சிறுகடல் தொழில்
வார இல்லை. நீங்க சிறுகடல் தான். இந்த தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா?
எந்த தொழில்?
இந்த கடத்தொழில் தொடர்ச்சியா செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, தொடர்ச்சியாக என்ன இந்த கிட்டத்தட்ட இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்துக்குள்ள கடத்தொழில் முற்றா அழிகிற நிலைக்கும் வரும். ஏன்னு சொன்னால் தொழில்கள் இனப்பெருக்கங்கள் குறைஞ்சு கொண்டு போகுது.
இனப்பெருக்கம் குறையுது, படகுகள் கூடிட்டு.
இனப்பெருக்கம் மீன் படகுகள் கூடி தொழில்கள் கூட்டினோடனே இனப்பெருக்கத்தை இந்த நேரம் இந்த கூடுதலாக வந்து இனம் அழிகிறது வந்து லைட்டு நைட் தொழில், லைட் போட்டு அட்டை பிடிக்கிறது, லைட் தொழில்கள் அந்த கடலில் இறங்கி வேலை செய்கிறதுனாடி அந்த இனம் வந்து அழிஞ்சு போகுது.
ம் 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 அழிஞ்சு கொண்டு போகுது. அப்ப கூட அடுத்த தலைமுறை கூட பிள்ளைகள் எல்லாம் என்ன தொழில் செய்ய போறாங்க?
அது அதுதான் இப்போ சிக்கலுக்குள்ளே வரப்போகுது.
கேள்விக்குறியா இருக்கு. நாங்கள் இந்த நீர்வளத்தோட அதுவும் ஒரு நீர் தான். இப்போ இப்போ அண்மை காலமாக வந்து கடல் தண்ணீரும் மிகவும் ஒரு அதிகளமான அளவு மாசடைஞ்சு கொண்டு போகுது. கடல் தண்ணீர் மாசடைகிறதும் அந்த பிளாஸ்டிக் குப்பைகளின் பெருக்கமும் இந்த கடற்தொழில் வீழ்ச்சிக்கான பிரதான காரணமாக நோக்கப்படுகிறது. அண்மையிலே வெளிநாட்டிலே ஒரு திமிங்கலம் பிடிக்கப்பட்டிருந்தது. திமிங்கலத்திலே நாற்பது கிலோ பிளாஸ்டிக் குப்பைகள் அகற்றப்பட்டிருந்தது. அந்த திமிங்கலம் இறந்திருந்தது. அந்த அடிப்படையிலே நாங்கள் நீர்வள தினத்திலே கடல் தண்ணீர் சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். கடல் தண்ணீர் கடற்தொழில் மிகவும் எதிர்காலத்திலே கேள்விக்குரிய தொழிலாக மாறுகிறது என்று சொல்லி எங்களுடைய குட்டி அண்ணா சொல்லியிருக்கிறார். இதுதான் உண்மையான விஷயம். அவர் மிகப்பெரிய கோட்பாட்டாளர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நோமலாக தவறுடைய பாஷையிலே சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமான விஷயம் இது. இந்த அடிப்படையில் நீங்களும் உங்களால் முடிந்த அளவில் உங்களுடைய வீட்டு தண்ணீரும் உங்களை சுற்றியுள்ள தண்ணீர்களையும் மாசுபடாமல் இருப்பதோடு அதே நேரம் கடல் தண்ணீரும் கடலிலே சுற்றுலா போகும்போது கூட குப்பைகளை கொட்டுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதை மிகவும் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். TubeTamil செய்திகளுக்காக செந்தூரன் பாசையூரிலிருந்து நன்றி. தொழில்நுட்பத்தில் உதவிய எங்களுடைய நண்பருக்கும் நன்றி.